Hello all, இன்றைக்கி இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இறாலை நல்லா க்ளீன் பண்ணிடணும். நான் இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, இறாலோட தலையை மட்டும் பிச்சுட்டு உடம்புல உள்ள அந்த சின்ன சின்ன கை மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த மேலே உள்ள லேயர் வந்துட்டு தனியாக வந்துடும். அவ்வளோதான். அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட தக்காளி இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி கையில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது குழம்புன்றதால இதில் நான் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் இருந்தால் போதும், ரொம்ப வேணாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க. ஒன்ஸ் நல்லா கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறால் எடுத்து அதில் போடுங்க. போட்ட பிறகு மேலெல்லாம் எண்ணெய் வந்துட்டு மிதங்கி வரும். மிதங்கி வந்த பிறகு குழம்பு ரெடி. இதை பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதங்கி வந்திருக்கா.